அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே ஆன வேறுபாடுகள் என்னென்ன என்பது பற்றிப்பா. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ முதலாவதாக மொழி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா, குழந்தை பிறக்கும் பொழுது, அதாவது பிறந்ததிலிருந்து 9 மாதம் வரைக்கும் ஒலிகளைத்தான் எழுப்பும். அப்புறம் 9 மாதம் முதல் 18 மாதங்கள் வரை இந்த மாதிரியான காலகட்டத்தில் என்னென்ன மாதிரியான மொழிகள் பேசுவோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு தனிப்பதிவு இருக்கின்றப்ப அதை இணைப்பை திரை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அவ்வாறு வளர்கின்ற குழந்தையானது இப்ப பள்ளியின் சூழலில் நுழைகின்றது. அதாவது குடும்ப பின்னணியிலிருந்து இப்ப பள்ளியினுடைய பின்னணியில் அது பயிலும் பொழுது அதனுடைய பேச்சு மொழியிலும் எழுத்து மொழியிலும் சில சில வளர்ச்சி நிலைகள் ஏற்படுகின்றன. அவ்வாறு வளர்ச்சி நிலைகள் ஏற்படும் பொழுது அந்த பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையேயான வேறுபாடுகள் என்னென்ன பாருங்களேன். பேச்சு மொழி ஒலி குறியீடுகளால் ஆனது. எழுத்து மொழி ஒலி குறியீடுகளுக்கான சித்திர வடிவிலான குறியீடுகளால் ஆனது. இப்ப குழந்தை கற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிருக்கு. இப்ப பள்ளியினுடைய சூழலில் நடைபெறுகின்ற இந்த செயல்கள். பேசுதலில் ஒலியை எழுப்பி கட்டுப்படுத்தும் மூச்சு குழாய், வாய், உதடு, நாக்கு, குரல் நாண் போன்றவை முக்கிய இடம் வகிக்கின்றன. எழுதுதலில் கை விரல்கள் மற்றும் முகம் போன்றவை முக்கிய இடம் பெறுகின்றன. பேச்சு மொழியில் சொல்லின் பொருள், அது இடம்பெறும் சூழல் மற்றும் தொனியை பொறுத்து அமைகிறது. எழுத்து மொழியில் சொல்லின் பொருள் ஒரே குறிப்புகளிலிருந்து நேரடியாக பெறப்படுகிறது. பேச்சு மொழி தகவல் மற்றும் பேசுபவருக்கும் கேட்பவருக்கும் இடையிலான உறவினை அகவயத்தன்மையோடு வெளிப்படுத்துகிறது. அதாவது ஒருத்தர் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அகவயத்தன்மை அப்படின்னாக்கும் ஹார்ட் டச்சிங் அப்படிம்பாங்க. நீ பேசுனது வந்து எனக்கு மனதை அப்படியே தொட்டது அப்படிங்கிறாங்க. நீங்க பேசுறது எனக்கு சிரிப்பை விடும். அப்போ நினைக்கிறாங்க நன்றாக வாய் விட்டு சிரிக்கின்றார்கள். அப்ப இந்த மாதிரியான உணர்வுகள் ஏற்படுகின்றன. அது அகவயத்தன்மை. அது மகிழ்ச்சியாக இருக்கலாம், அல்லது வருத்தமாக இருக்கலாம், கோபமாக இருக்கலாம், இல்லையா துக்கம் சொல்லுவாங்க, அதான் வருத்தம். அந்த மாதிரியான அகவயத்தன்மை என்பது உணர்வுபூர்வமாக. இது எழுத்து மொழி தகவல்களை புறவயத்தன்மையுடன் வெளிப்படுத்துகிறது. எழுத்த படித்தோம்னா படித்த மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். அதில் ஒரு உணர்வும் இருக்காது, இல்லைங்களா? அடுத்து பேச்சு என்பது மனிதனிடம் இயல்பாக அமைந்துள்ள ஆற்றலால் உருவாகிறது. எழுத்து என்பது மனிதனின் அரிய கண்டுபிடிப்பு. ஒரு எழுதுகிறான் அப்படின்னு சொல்லி சொன்னா அவனுடைய கற்பனை, அவனுடைய மன உணர்வுகள் எல்லாவற்றினுடைய வெளிப்பாடு தான் அது. அப்ப அது அரிய கண்டுபிடிப்பு. மனித பண்பாட்டு வளர்ச்சியின் முக்கிய கூறு ஆகும்.
பேச்சு மொழியில் சொற்களின் பொருள் ஒலிக்குறிகளோடு தொனியையும் சார்ந்தே அமைந்துள்ளது. தொனி அப்படின்னா டோன் சொல்லுவாங்க. இல்ல நீ கோபமா சொன்ன, இல்லப்பா நான் யதார்த்தமா தான்ப்பா சொன்னேன். இல்ல நீ சொன்ன தொனி வந்து என்னை வந்து மிரட்டுற மாதிரி இருந்தது, கோபமாக இருந்தது. அப்ப அந்த தொனியை சார்ந்து அது அமைகின்றது. எழுத்து மொழியில் சொற்களில் தொனிக்கு இடம் இல்லை. ஏன்னா எழுத்துகள் தானே, சித்திர வடிவம் தானே. அதனால் பேச்சு நீடித்து நிலைத்து இருக்காது. பேசுவது காற்றோட கலந்து விடும், அதனால் அது நிலைத்து இருக்காது என்கின்ற பொருள் இங்கே கையாளப்படுகின்றது. இங்கே எழுத்து நீடித்து நிலைத்து இருக்கக்கூடியது, சித்திர வடிவம் தானே, அப்படியே அச்சு பதிந்த மாதிரி இருப்பதனால் அது நிலையாக இருக்கக்கூடியது. எனவே எழுத்து மொழி மூலமே ஒரு சமூகத்தின் பண்பாடு அடுத்தடுத்த தலைமுறையிடம் சேர்ப்பிக்கப்படுகிறது. இப்போ உதாரணமாக நம்முடைய முந்தைய தலைமுறையில் இருக்கின்ற தமிழ் அறிஞர்களுடைய கருத்துக்கள் இல்லைங்களா, தமிழ் ஆர்வலரின் கருத்துக்கள், இன்னும் சொல்லப்போனால் இன்னும் குறிப்பாக முக்கியமாக திருக்குறள், 8 தொகை, 10 பாட்டு, இந்த மாதிரியான இதெல்லாம் நமக்கு வந்து எழுத்து மொழி மூலமாக தான் ஒரு சமூகத்தினுடைய பண்பாடு என்ன செய்கின்றது, இந்த தலைமுறை குழந்தைகளுக்கும் அது வந்து சேருகின்றது இல்லைங்களா. அதனால் அவ்வாறு கூறுகின்றார்கள். அடுத்து பேச்சு மொழியில் அபிநயங்களுக்கு இடம் உண்டு. அதான் முகப்பாவம் இல்லைங்களா, அதான் முதல்ல சொன்னாங்க, அந்த முகக்குறிப்புகள் உண்டு, இடம் உண்டு அப்படின்னு சொல்லி. எழுத்து மொழியில் அபிநயங்களுக்கு இடம் இல்லை. ஆக ஒரு குழந்தையினுடைய மொழி வளர்ச்சியில் பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையான வேறுபாடுகளை பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் லிங்கை இத்துடன் இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.